நிறைய பேர் ஃபேமஸ் சொல்கிற ஒரு விஷயம்னா எஃப்டி ஒரு டெட் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்கிறாங்க. எல்லாருமே இப்போ இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாமே ஃபேமஸ் ஆனதுக்கப்புறம் எஃப்டி ஒரு டெட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு தான் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக.
ஸோ PF தூக்கிட்டு போய் அங்கே போடுறதுன்றது
இது இந்த காமெடியாக சொல்லணும்னா அதுக்கு பருத்தி மூட்டை குடோன்லேயே இருக்கலாங்கிற மாதிரி PF வந்து இதில் இருந்ததுன்னு வச்சுக்கோங்க. PF கார்பஸில் இருந்ததுன்னா 8% காம்பவுண்டிங் எவ்ரி குவார்ட்டர்லி நடந்துட்டுருக்கு.
ம் ம் ம்
பட் இது வந்து ஃபிக்ஸட் டெபாசிட் சைடு வந்ததுன்னா ஈஸிலி அக்சசபிள் ஆகிடுது. இன்னொன்று, நம்மளே வந்து உடைக்க ஆரம்பிச்சிருவோம். 1 இயர் ஆர்டி எஃப்டிக்கு நான் வந்து இவ்வளோ வச்சுக்கிறேன், 3 இயருக்கு வச்சுக்கிறேன், 5 இயருக்கு இவ்வளோ வச்சுக்கிறேன்னு நம்மளே பிரிச்சிருவோம்.
ம் ம்
அப்போது என்னோட 8%-ஏ வந்து ஆட்டோமேட்டிக்காக 6 7ன்னு குறைய ஆரம்பிச்சிடும். ஸோ அது லிட்ரலாக அது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி அது வேஸ்ட்டு தான். PF வந்து அது PF கார்பஸ்லேயே இருந்தது அப்படின்னா அது வந்து ஹையர் இன்ட்ரெஸ்ட்டில் இருக்கும். ஒருவேளை அதை எடுத்து அவங்க எஃப்டியில் தான் போட போகிறாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நான் சொல்கிற மாதிரி ஹைப்ரிட் ஃபண்ட்லேயோ இல்லை மல்டி அசட் அலோகேஷன் ஃபண்ட்லேயோ அவங்க போட்டு வச்சுட்டாங்கன்னா இதை விட அதுக்கு கூடுதலான ரிட்டர்ன்ஸ் வந்து அவங்க எதிர்பார்க்கலாம்.